குன்னத்தூர் ஆட்டு சந்தை வார வாரம் கிடாய்கள் விலை நிலவரம் பார்த்துருக்கோம். இந்த வாரங்க நிறைய கிடாய்கள் வந்திருக்கு. இன்னும் சில நாளில் வீரப்பூர் நோம்பி நாளையிலிருந்து ஆரம்பம்னு நினைக்கிறேன். இந்த வாரம் விலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா பெரிய பெரிய கிடாய்கள் இந்த வாரம் விற்பனைக்கு வந்திருக்கு. விலை பாருங்கள், நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. மும்முரமாக விலை போயிட்டுருக்கு. சார் நல்ல அருமையான ஒரு வளர்ப்பு ஆட்டுக்கலாம். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா விலை சொல்லியிருக்கிறாரு. நல்லா வெளி மாநில வியாபாரிகளும் அதிக அளவில் விற்பனைக்கு வருவாங்க. இங்கே வந்தோன்னா தரமான கிடாய்கள், எல்லா வகையான நாட்டாடு, செம்மறி ஆடு எல்லாமே விற்பனைக்கு வரும். இந்த வாரம் பாருங்கள், விற்பனை ஓரளவுக்கு டல்லு தான். இங்கெல்லாம் ஃபுல்லாக ரெஸ்ட்டாக இருக்கும். ஐயா, இந்த ஆடு என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் வாங்கினது இப்போ 6 ரூபா ரேட்டுக்கு வேண்டியதுங்க, 4 ரூபாய்க்கு 4.5க்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்களா? நீங்கள் வளர்த்தி விற்கலைங்க, வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா?
நாங்கள் வியாபாரிங்க.
வியாபாரிங்களா? சரி, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் வந்து கவுந்தப்பாடி ரோட்டில் பவானி, கவுந்தப்பாடியிலேருந்து பவானி ரோட்டில் ஒரு குள்ளத்தூரான் கடை.
சரி சரிங்க, அங்கேருந்து வர்றீங்களா? சரிங்க.
ஆமாம், வாங்குறது பூரா திருச்செங்கோடு ஏரியா.
ஆ
கேஎஸ்ஆர் காலேஜ் பின்னால் அந்த பக்கம் பூரா வாங்குறேன்.
சரி சரிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி ஆடுகள் மட்டும் தான் கிடைக்குங்களா, பெரிய ஆடுகள்லாம் கிடைக்குங்களா?
எல்லாமே பெருசெல்லாம் கொண்டு வந்து விற்றுட்டுங்க.
வித்துட்டீங்களா? எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 10 ஆடு கொண்டு வந்தேன்.
சரிங்க.
இங்கே ஆட்டுக்கு 1000 ரூபா தள்ளி தள்ளி விற்றுக்கு. இன்றைக்கெல்லாம் வியாபாரம் நிறைய நம்பிடுச்சு. 2 வாரமே, இந்த 2-3 வாரம்
சரி சரிங்க. எல்லாம் வீரப்பூர் சீசன் இந்த வாரம் நிறைய கிடாய் விற்பனை ஆகுன்றாங்க.
பெருசுன்னு தான் விற்கிதுங்க, சிறுசெல்லாம் விற்கல.
ஆ சரி சரிங்கய்யா. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். ஆடு இந்த மாதிரி வளர்ப்பாடுகள் பெரிய ஆடுகள் வேணும் தேவைப்படலாம்.
எதாக இருந்தாலும் கொடுப்போங்க.
சரி, நம்பர் சொல்லுங்க.
97ங்க 157 40 470.
சரிங்க சரிங்க. உங்கள் பேருங்க?
சீனிவாசன்.
சீனிவாசனுங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் ஆடு வாங்குறத விட இங்கே வந்து வாங்குறது விலை அதிகம் தாங்க, செலவு அதிகம் தாங்க.
கம்மிங்க வாங்குறாங்க. ஆடு நிறைய வந்துருச்சு இல்லைங்க. ஆடு வரலைன்னா எச்சி கொடுத்து வாங்குவாங்க.
சரிங்க.
ஆடு நிறைய வந்துச்சுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு கடை ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்குறோன்னு வச்சுக்க, இந்த மாதிரி கடையெல்லாங்க ஜோடியா இங்கே வந்தோம்னா செலவாகுதுல, உங்கள் போக்குவரத்து செலவு எல்லாம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. வண்டியெல்லாம் நானே சொந்தமாக வச்சுக்கிறேங்க.
சரி சரிங்க.
இருந்தாலும் சரி, வாடகை கொஞ்சம் கம்மியாக தான் இதாகும்.
சரிங்க, அப்படியே பதிவு பார்ப்போம். அண்ணா, இந்த கடை என்ன விலை சொல்கிறீங்க?
மூட்டு குட்டி
இது மூட்டு குட்டிங்களா? சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
1200 ரூபா.
1200 ரூபாங்களா? அதுங்க
அது 5200 சொல்லுங்க.
இது மூட்டு குட்டிங்களா கடைங்களா?
அது மூட்டு குட்டி தான்.
சரி சரிங்க. இந்த வாரம் விற்பனை எப்படிங்க? ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
சுமாராக விற்கிறது.
சுமாராக தான் இருக்குதுங்க. சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க நீங்கள்?
15.
15 குட்டி கொண்டு வந்தீங்களா? சரி சரிண்ணா. இந்த மாதிரி ஆடு குட்டிகளும் உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்களா? நம்பர் கொடுக்குறீங்களா? அண்ணா நம்பர் தள்ளிட்டு இருக்காரு. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்களா?
வார வாரம்
வந்தால் வாங்கிக்கலாம். சரிங்க. 15 குட்டி கொண்டு வந்து வியாபாரம் ஆயிடுச்சுங்க ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு ஆயிடுச்சு.
சரி சரிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா மணி 7:15 ஆச்சு. இப்போ தான் வியாபாரிகள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆடுகள் நிறையா வந்துட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுற ஒரு நல்ல சந்தைங்க. திருப்பூர் மாவட்டத்தில் வார வாரம் திங்கட்கிழமை அதிகாலை ஒரு 5 மணிக்கு தொடங்குச்சுன்னா ஒரு 9, 9:30 மணி வரைக்கும் நடக்கும்.
அண்ணா, இந்த கிடாயில் என்னென்ன விலை வருது? செம்மறி ஆடுகள் 6500 ரூவா வருதுங்களா?
6,500 வரும்.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை பல்லு சேர்ந்ததுண்ணா?
இல்லை பல்லு சேர்ந்தாங்க.
எல்லாம் பல்லு சேர்ந்ததானுங்களா? சரிங்க. நீங்கள் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நான் 10 கொண்டு வந்தேங்க.
சரிங்கண்ணா. ஒரு 3 குட்டி கொண்டு வந்தீங்களா?
3 கொடுத்துட்டு 7 இருக்குது.
இந்த வாரம் வேறு அளவுக்கு இருக்குங்களா?
இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குறாங்க.
கம்மியாக தான் இருக்குது. சரி ஓகேண்ணா. அண்ணா, இது போல் ஆட்டுக்குட்டிகள் செம்மறி ஆடுகள் வேணும், உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலான்னு நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லிருங்கண்ணா அப்படியே.
63 83 95 43 86ங்க.
சரிங்க. சரிண்ணா. சரிங்க. சரிங்க. 86. உங்கள் பேருங்கண்ணா?
சூர்யாங்க, கோயம்புத்தூர்.
சூர்யா, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கா. அப்படியே இது போல் ஆடுகள் வேணால் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. செம்மறி ஆடுகள் எல்லாம் பாருங்கள், எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடுங்களாமா. தம்பி, நீ எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சொல்லிக்கிறேன்.
சொல்லிக்கரை. அது எங்கே இருக்குது தம்பி?
இங்கே குன்னத்தூர்.
குன்னத்தூர்கிட்டயா? இந்த கடை என்ன விலைக்கு வாங்குனீங்க?
13.
13,000மா? சரி சரிங்க. எத்தனை கடை வாங்குனீங்க?
ரெண்டு வாங்க.
2 வாங்குனீங்களா? இது ஒன்று, இது ஒன்றா? இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது 5
15,000மா? என்ன தம்பி, இதை விட இது பெரிய ஆடாக இருக்குது. இது 13,000 ரூபா சொல்கிறீங்க, இது 15,000மா? சரி சரி. இதை வளர்த்த போகிறீங்களா இல்லை அறுப்புக்கா? அறுப்புக்கா? ஆஹா. ஓ, வீரப்பூர் போகிறீங்களா? இன்னையிலேருந்து நோம்பி ஸ்டார்ட்டு. சரி தம்பி, ஓகே. ஸ்கூலுக்குலாம் போகிறீங்களா? எத்தனை படிக்கிறீங்க? 9வதா? சரி தம்பி. பப்ளிக் எக்ஸாமு அடுத்தது, அடுத்த வருஷம். சரி தம்பி, நல்லா படிங்க. பாய். பார்த்தீங்கன்னா அந்த கிடாய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீரப்பூர் விசேஷத்துக்காக வாங்கியிருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பட்டி ஆடே வாங்கிட்டு போகிறாங்க. பூரா செம்மறியாக பிடிச்சிருக்காங்க ஒரே மாதிரி. இந்த 2 கிடாயும் ஜோடி 13,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு. சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு வியாபாரி ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு டெம்போக்கு கீழே அவர் வந்து ஒரு கிடாயை 11,000 ரூபா கொடுத்து வாங்கி கட்டியிருக்கிறாரு. அந்த கிடாயை யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாமா. 11,000 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தாங்க ஆட்டு வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு. சந்தையில் அதே மாதிரி ஆடு கட்டுறவங்க ஆடு வாங்குறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தீங்கனாலும் உங்களுக்கு பெரிய பண இழப்பீடு ஏற்பட்டுரும். அந்த ஆட்டு வியாபாரி சொன்னது பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி விற்றாவே அதிகபட்சம் ஒரு 500 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 11,000 குட்டி திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இதை நான் ஏன் இந்த பதிவில் சொல்கிறேன் அப்படின்னா, சந்தைக்கு வந்து நிறைய பேர் சரி நம்ம ஆடு வாங்குறோம் அப்படின்ட்டு வர்றோம். ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும் ஆடு இங்கே எங்கே கட்டலான்ட்டு. புதுசாக வர்றவங்க சரி நமக்கு கட்டிட்டு போகலாம், டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து பார்த்தா இந்த மாதிரி இழப்பீடு ஏற்படக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. சரி, இங்கே ஆந்திரா ஆடு ஜமுனாபாரின்னு நினைக்கிறேன். 2 ஆடு இப்போல்லாம் தரமாக கட்டி வச்சுருக்குறாங்க. அண்ணா, இந்த ஆடு உங்களுதா? இந்த ஆடல் உங்களுதுங்களா?
ஆ கொடுக்கு.
சரி சரிண்ணா. இல்லைண்ணா, அண்ணா இதெல்லாம் இந்த கடை என்ன விலைண்ணா வருது?
அது 20 ரூபா கேட்குறேன்.
இதுங்களா?
இது 14 ரூபா.
சரிங்கண்ணா. எத்தனை பல்லுங்க?
பல்லு ஆயிடுச்சு.
இது பல்லு சேர்ந்துருச்சுங்கண்ணா.
பல்லு சேர்ந்து அதுக்கு பல்லாகலை.
சரிங்க. அதுங்க அதுக்குண்ணா ஆகலைங்களா? இதை விட அது பெருசாக இருக்குண்ணா.
அது ஒரு 7 மாதம் 8 மாதம் குட்டிங்க.
8 மாதம் குட்டிங்களா? அது அது நல்லா பெரிய கடாயாக இருக்குது. ஆனால் இது பல்லு சேரலைங்கிறாரு. இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அது 20 ரூபா கேட்குறேன்.
இது 20,000 ரூபா சொல்கிறீங்களா? எவ்வளோ கிலோ வருண்ணா உயிரோட?
அது ஒரு 23 24 வரும்.
ஆ, சரி சரி சரி. இதுங்க
அது ஒரு 17 18 வரும்.
17 ரூபா 18 ரூபா வருதுங்களா? கிலோ எவ்வளோண்ணா ஒரு வெயிட்டு?
அது ஒரு 20 பக்கம் வரும்.
20 கிலோ பக்கம் வருங்களா? சரி சரி. கட்டாயம் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது ஒரிஜினல் ஜமுனாபாரி கிராஸ் ஆனது? கிராஸுங்க. சரி சரி சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் தரீங்களா? இது போல் கிடாய் வேணா உங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
9 4 4
சரிங்க. 944 234
2 3 4 77 76.
77 76. சரிண்ணா. இது போல் பெரிய கடைகள் வேணால் வாங்கிக்கலாங்க. சரி ஓகேண்ணா. ஃபுல்லாக ஜமுனாபாரி இந்த மாதிரி கிராஸ் தான் கிடைக்குமாண்ணா? எல்லா இதுவும் கிடைக்குங்களா?
எல்லா ஐட்டத்துலையும் கிடைக்கும், எல்லா ப்ரீடும் கிடைக்கும்.
எல்லா ப்ரீடும் கிடைக்குங்களா? சரிங்கண்ணா. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் நீலகிரி பக்கம்,
நீலகிரியிலேருந்து வர்றீங்களா? ஊட்டிக்கிட்ட? ஊட்டி.
ஊட்டி மேலே.
ஆ அதான் அதான் அதான். ஓகேண்ணா. நீங்கள் சந்தைக்கு ஃபஸ்ட் டைமாண்ணா வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னே?
இல்லை, ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா? சரி ஓகேண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இந்த வேறு இது 20 பக்கம் கொண்டு வந்து
20 குட்டி கொண்டு வந்தீங்களா? 17 குட்டி விற்றுட்டீங்க.
ஒரு 14 விற்றேன்.
இன்னும் 14 குட்டி விற்றுட்டீங்களா? சரி ஓகே.
2-3 குட்டி பேலன்ஸ் நிற்கிது.
ஆ சரிண்ணா. இப்போ குன்னத்தூர் சந்தைக்கு வந்தது பரவாயில்லையாண்ணா?
அவரேஜ்
ஆவரேஜாக இருக்குங்களா? சரி ஓகேண்ணா. அண்ணா ஃபுல்லாக கருப்பு கடாயை கொண்டு வந்துருக்கிறாரு. இந்த கருப்பு கடாய் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா விலை சொல்லிக்கிறாங்க. நிறைய கருப்பு கடாய் மட்டும் தான் அண்ணன் கொண்டு வந்திருக்கிறாரு. சரி ஓகே. இந்த வாரம் பார்த்தாவே தெரியும் விலை வந்து ரொம்ப கம்மி தான். கூட்டம் கம்மியாக இருக்கனால விலை ஓரளவு கம்மியாக தான் போயிட்டு இருக்குதுங்க விலை நிலவரம். இந்த வாரம் விலையெல்லாம் ஆனால் விற்பனை பரவாயில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. சார் பூரா வளர்ப்பாட்டு குட்டினால மேய்ச்சல் தரும். இதெல்லாம் ஃபுல்லாக நாட்டாடுகள் மட்டும்தான் இருக்குது. கிடாய் மூட்டுக்குட்டி எல்லாம் இதெல்லாம் 5000 6000 7000 அந்த அளவுக்கு விலை வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இங்கே ஃபுல்லாக செம்மறி குருமை ஆடுகளாக கட்டி வச்சிருக்கிறாரு. நாட்டாடு விட செம்மறி ஆடுகள் குருமை ஆடுகள் வந்து அதிக கிளைமேட்டெல்லாம் தாங்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு வியாபாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாட்டாடுகளை விட செம்மறி ஆடுகள் அடிக்கடி சளி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் நல்லா வளர்ப்புக்கு அருமையான குட்டிங்க. செம்மறி ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் போடும். ஆனால் நல்லா வளரும் கைப்பழக்கத்துக்கு.
தானே
என்னங்க?
அங்கே இருக்கிறாங்க.
ஆ பார்த்தீங்கன்னா அழகாக ஒரே மாதிரி ஆடு விற்பனை கொண்டு வந்துருக்கிறாரு. ஐயா அந்த ஆடுல என்ன விலை வருதுங்க? வீட்டு ஓனர் அங்கே இருக்கிறாருங்களா? சரி ஓகேங்க. குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா விலை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாருங்க. ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு விலை. எல்லாம் மாதிரி பல்லு சேர்ந்த ஆடு எல்லாம் விற்பனை விலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அருப்பு கிடாய்கள் தான் விற்பனைக்கு வருதுங்க. பாருங்க எல்லாம் தரமாக இருக்குது. ஒவ்வொரு கிடாய் 15,000 18,000 20,000 அந்த மாதிரி கிடாய் ஹைட்டுக்கு விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க.
இதில் பார்த்தா எல்லாம் கலப்பின ஆடுகள். இந்த ஆடு வந்து ஸ்ரோகின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாகவே ஸ்ரோகி தான் நினைக்கிறேன். சந்தைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விதமான ஆடுகள் இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியும். இது என்ன விதமான ஆடுன்னு தெரிஞ்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி ஒரே தரத்தில் ரெடி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி உலக விலங்குகள் தினம் அப்படின்னு சொன்னார் ஒருத்தர், வாழ்த்துக்கள் சொன்னார் அண்ணா. உள்ள இருக்கிற எல்லா விலங்குகளையும் நேசிக்கிறவங்க உங்கள் வீட்டில் ஒரு விலங்கு வளர்த்துனா அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நம்ம சேனலில் நம்ம வீடியோ போடுறது கூட ஒரு விலங்குகள் மீது உள்ள ஒரு ஆர்வத்தினால தாங்க. இந்த யூடியூப் சேனலில் பெருசாக வருமானம் கிடையாது. இருந்தாலும் விலங்குகள் செல்ல பிராணிகள் மேலே இருக்கிற ஒரு பிரியத்தினால தான் நான் இந்த சேனலில் க்ரோத் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சைடு ஃபுல்லாக பெரிய பெரிய வளர்ப்பாடுகள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இந்த வார கூட்டம் பாருங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிகள். நண்பா வணக்கம். இந்த கடை எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கங்கண்ணா. இது 6200 சொல்லிச்சுங்க.
6200 சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
5200 கேட்குறாங்க. நம்ம ஒரு 5500 வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
5500னா ஃபைனல் கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. இந்த வாரம் விற்பனையில் பரவாயில்லைங்களா?
இந்த வாரம் விற்பனை ஓரளவுக்கு நல்லா பரவாயில்லைங்க. எல்லாம் கிடாயெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போயிடுச்சுங்க. கொஞ்சம் எல்லாம் பெரிய கிடாய் 10 கிலோ சைஸு, 8 கிலோ சைஸு, 12 கிலோ சைஸு எல்லாமே நல்லா விற்று போச்சுங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் பாருங்கண்ணா, 6 ரூபா கொடுங்க.
ஆ
நல்லா விற்று போச்சுங்கண்ணா. ஆனால் ஒரு 5 ரூபாய் கொஞ்சம் எல்லாம் கொடுத்து ஒன்று தான் இருக்குதுங்க.
சரிங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரிங்க. இது போல் கடைகள் வேணும், உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்கண்ணா. பெரிய சைஸ் கடை எல்லாம் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி, நான் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
நான் மோகன் பாபு பெருந்துறைங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
950028 55761.
285761.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. இது போல் வளர்ப்பாடுகள் கடைகள் வேணும், ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கடை என்ன ரேட்டில் ஃபைனல் கொடுக்கலாண்ணா?
அண்ணா ஒரு 5500 பண்ணிக்கலாங்கண்ணா.
5500 ரூபாலாம் கொடுக்கலாம். நல்லா மேய்ச்சல் தரத்தில் இருக்குங்க.
நல்லா வளர்ப்பு வளர்ப்பு கேட்டுறது. நல்லா நீட்டு போக்கான குட்டி.
ஆ சரி சரி சரி.
ஆமாங்க. கட் பண்ணிட்டீங்கண்ணா. இதோட சேர்ந்து ஒரு 10 கொடுத்துச்சுங்க.
கொடுத்துட்டீங்களா? சரி.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணா இந்த வாரம்?
அது இந்த வாரம் ஒரு 5 ரூபாய் கொண்டு வந்துச்சுங்க.
15 உருப்படி கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்க இப்போ.
பரவாயில்ல பரவாயில்ல ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
சரி சரிங்க.
நல்லா கொடுத்துட்டுங்க. இது ஒன்று.
இந்த ஒரு குட்டி தான் கிளம்பிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகேங்க. சரி அப்படியே கிளம்புறேங்க.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இந்த வாரம் விற்பனை படு பயங்கரம் அப்படின்னு சொல்லிக்கிறார் அண்ணா. ஃபுல்லாக பெரிய பெரிய கடைகள் தான் அதிக அளவு விற்பனையாக இருக்குங்களாமா. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல மேய்ச்சல் தரத்துக்கு நல்ல பக்குவமாக வளர்த்த ஆட்டுக்குட்டி அண்ணா அதிகமாக விற்பனை கொண்டு வருவார். தாய் சேயோடு இருக்கிற ஆடுகள் தான். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ரேட் கேட்டிருக்கிறாங்க.
அது ரெண்டுமா? அது ரெண்டு 13.5 சொல்லு.
இந்த ரெண்டு குட்டி 13,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு.
மொத்தம் 21,000 சொன்ன குட்டியோட
இந்த ஆடு குட்டி சேர்த்து 21,000 ரூபா.
சென்னையிட கொண்டு போறியப்பா. இங்கே வா, அந்த சென்னைக்கு இன்னொரு மாதம் குட்டி போடுக்கு 4 மாதம் சென்னை இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா அது விலை எஸ்ஐ விலை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் இந்த வாரம் எத்தனை குட்டினா கொண்டு வந்தீங்க?
நாங்கள் 5 ரூபாய் கொண்டாந்து இன்னும் நிற்கிதுண்ணா.
5-6 குட்டி வந்து உங்களுக்கு விற்பனை இல்லைங்களா இந்த வாரம்?
ஆமாங்க.
கிடாயெல்லாம் விற்பனை பரவாயில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆள்
கிடாயெல்லாம் விற்கிது, வெள்ளாடு வளப்பாடு விற்பனை இல்லை இன்னைக்கு.
அப்படிங்களா? சரி. இந்த வளர்ப்பு இந்த வெள்ளைக்கடாய் எவ்வளோ வருது? வெள்ளையாடு.
இது 17 ரூபா சொல்லுச்சுங்க சனையாடு.
சரிங்க.
அது 15 ரூபா சொல்லுச்சு சடையாடு.
ஆ இதுங்க இது ரெண்டு குட்டியோட சொன்னீங்க.
ரெண்டு 20 ரூபா சொல்லுச்சுங்க.
சரி சரி சரிங்க. குட்டி ரெண்டுமே மூட்டு குட்டிங்களா? கடாய்க்கு ஒரு கடாய் ஒரு மூட்டு குட்டிங்களா?
விடணும்.
குட்டி நல்லா பெரிய குட்டியாக தான் இருக்குது. நல்லா மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குது. சரிண்ணா. இது ரெண்டுங்க
கருப்பாடு வந்து 7.25 சொல்லுச்சுங்க.
7.25 இருக்குங்களா? இது எத்தனை இதுண்ணா?
ஆமாம், சனை 4 மீ 3ஆம் நேற்றுங்க.
இது மூணாவது இதுங்களா? சரி சரிங்க.
ஆமாம், பாருங்க அந்த ஆடு 14 ரூபா சொல்லுச்சுங்க.
இந்த ஆடு 14,000 ரூபாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா அசை போட்டுருக்குது போல்.
ஆடு குட்டி ஓட்டுங்க, 10 நாள் ஓட்டுங்க.
10 நாள் குட்டி ஓட்டுருங்க. சரிங்கண்ணா. இது என்ன விலை சொல்கிறீங்க?
14 ரூபா சொல்லுச்சுங்க.
14,000 ரூபா சொல்கிறீங்களா? 18.
மடி பாருங்க நல்லா இருக்கு.
சரி சரிங்கண்ணா. நல்லா மடியோடு ஈணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நல்லா ஆடு வாங்குறவங்க வந்து இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கணுங்க. சரிண்ணா. அண்ணா இந்த மொட்டைக்கடாய், அது மொட்டைக்கடாய் மூளைக்கடாய்ங்க, மூளாடு.
அது மொட்டையாடு தாங்க, செம்மியாடு. அதுவும் சேனங்க.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
13 ரூபா சொல்லுச்சு.
இது 13,000ங்களா? அதே ஆ அதான் அது எத்தனை இதுண்ணா?
ஆ செம்மி செம்மி.
அது ரெண்டாவது இது.
அது ரெண்டாம் நேற்றுங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஆடு வாங்குறேன், வளர்ப்பாடு இது வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, செனையாடு எந்த மாதிரி நான் பார்த்து வாங்கணுங்கிறீங்க?
என்னங்க?
வளர்ப்பாடு வாங்குறாங்க செனையாடு, எந்த மாதிரி பார்த்து வாங்கணுங்க?
ஆமாம், வாங்குறதுனா பால் பீச்சி பார்ப்பாங்க சனையாட்டுக்கு.
சரிங்க.
ஒவ்வொரு ஆடு பார்த்தீங்கன்னா கிளும்பால் வரும்.
ஆ
ஒவ்வொன்று வந்து பால் கட்டியாக வருங்க. கிளும்பால் வராத கொஞ்சம் கட்டியாக வரும், வெள்ளைப்பால் மாதிரி.
சரிங்க.
அது எங்களுக்கு தெரியும் நீங்களே, சனையாடு செனை இல்லாத ஆடுன்னு. நாங்கள் வளர்ப்புக்கு தான் வாங்கி கொடுப்போம்.
சரி சரி. ஆ
கேரண்டி கட்டி கொடுப்போம். ஆடு செனைன்னா செனை, இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடுவோம்.
அதான் அதான் அதாங்க. நீங்கள் ரெகுலராக வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க, வீடியோ போட்டிருக்கிறேண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வியாபாரம் தாங்க. வளப்பாடு தான் வாங்கி விற்போங்க.
ஆ சரி சரி. உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா, இப்போ தேவைப்படுறோம்.
90 95 27 40 45 பெருந்துறை திருவேங்கடம்பாளையங்க. என் பேர் சின்னிச்சாமிங்க.
சரிங்க. சின்னசாமி அண்ணா.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் ஒரு 6 ஆடு கொண்டு வந்துருக்காரு. பூரா வளர்ப்பாடுகள் குட்டியோடு இருக்குது. ஆடு பாருங்க, இவ்வளோ பெரிய கடையே பால் குடிச்சிட்டு இருக்குதுண்ணா.
5 ஆடு சனையாடுங்கண்ணா.
அதான் அதாங்க.
சனையாடோட 5 ஆடு சனையாடு, குட்டியாடு ஒன்றுங்க.
5 சனையாடு கொண்டு வந்துருக்காரு, குட்டியோட ஒரு செட்டு ஜோடி கொண்டு வந்துருக்காருன்றாரு. இது இப்போ தான் குட்டி இனி இருக்க மாட்டேங்குதுங்க. குட்டி பாருங்க, நல்லா ஆட்டம் போட்டு சூட்டி பாருங்க, சூப்பராக இருக்குது. அண்ணா இந்த ஆடு ரெண்டு குட்டி என்னென்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா 9 ரூபா சொன்னங்கண்ணா.
9,000 ரூபா சொன்னீங்களா? சரி.
ஆமாங்கண்ணா.
எத்தனாவது ஈத்துண்ணா இது?
தலையீத்து பிறவிங்கண்ணா.
தலையீத்து பிறவிங்களா? சரி.
ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டு குட்டி போட்டிருக்குதுங்க. அது கடை குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
கெடாய் ஒன்று மூடு ஒன்றுங்கண்ணா.
கடாய் ஒன்று மூணு ஒன்று. சரி. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
ஏதோ 9 ரூபா சொன்னேங்க.
சரிங்க.
8500 ரூபாய்னு கொடுத்துடலாங்க.
மொத்தம் மூணையும் சேர்த்திங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே. சரி சரிண்ணா. உங்கள் நம்பர் தரீங்களா? கான்டாக்ட் நம்பர் இது போல் ஆடு வேணும் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களே, சொல்லிடுங்கண்ணா.
ஆ வாங்கிக்கலாங்க. 63 83 90 90 95.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்க. சரிண்ணா. 95. ஓகேங்க. இது போல் வளர்ப்பாட்டு குட்டிகள் வேணுன்னா இவர்கிட்ட வாங்கிக்கலாம். வளர்ப்பாட்டு குட்டி கடை எல்லா ஆடும் கிடைக்குமாண்ணா கடையெல்லாம்?
வளர்ப்பாடு கெடாய்யா எல்லாமே இருக்குங்க.
சரி. நீங்கள் எந்த இருந்து வர்றீங்க?
அவினாசிங்க.
அவனாசிலிருந்து வர்றீங்களா? சரி ஓகேண்ணா.
அண்ணா
இல்லைங்க, 10 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டேங்க.
10 ரூபாய் கொண்டு வந்து விற்றுட்டீங்களா? சரி ஓகே. இந்த வாரம் விற்பனை ஓரளவு பரவாயில்லைன்னு சொல்லிக்கிறீங்க.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
சரி பரவாயில்லைங்க. சரி ஓகேண்ணா. குன்னத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, சேவல் சந்தை, மார்க்கெட்டு எல்லாம் ஒரே நாளில் திங்கக்கிழமைக்கு செயல்படுங்க. இங்கே வந்து அதிகமாக மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் சில நாட்களாக வர்றதில்லை, ஏன்னு தெரியலைங்க. எல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரே தரத்தில் கொண்டு வந்து. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினையாடுகள் தான் விற்பனைக்கு இருக்கும். அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக கறிக்கடைகள், பெரிய பெரிய கடைகள் இருக்கும். இந்த சைடெல்லாம் வளர்ப்பாட்டு குட்டிகள். செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா ஜோடி 11,000 ரூபா விலை சொல்லிக்கிறாருங்க. ஒரு குட்டி 5,500 ரூபா. என்ன வருங்க பாருங்க, எல்லாம் ஒரே தரமாக இருக்குது, ஒரே தாய் குட்டி போல். நல்லா தோட்டத்தை வளர்ப்புன்னு சொல்லிக்கிறாரு. 15 ஒரு குட்டி வந்து 5,500 ரூபா விலை வருதுங்களாமா. நம்பர் தரலைன்னு சொல்லிட்டாரு அண்ணா. இந்த சைடெல்லாம் செம்மறி ஆடுகள். இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா 8,000 10,000 அந்த மாதிரி விலை சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே பாருங்க, எல்லாம் ஒரே பட்டியலிருந்த வியாபாரிகள் தான் கொண்டு வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன விலை வருதுங்க? இந்த ஜோடி 14,000 15,000 அந்த மாதிரி வருதுங்க. ஆடு ஜோடியை பொறுத்து விலை வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. பூரா பாருங்க, எல்லாம் செம்மறி ஆடுகள் தான். இந்த சைடு பார்த்தா வளர்ப்பாட்டு குட்டிகள். வளர்ப்பாட்டு குட்டிகள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முதலே போட்டிருப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வாரம் எக்கச்சக்கமாக விற்பனைக்கு வந்திருக்கு வளர்ப்பாட்டு குட்டிகள்.